நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, சிவாஜி சார் ஒரு படத்தில் எவ்வளவு கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து நவராத்திரி படத்தை சொல்லுவீங்க. ஏன்னா அந்த படத்தில் சிவாஜி சார் ஒன்பது கதாபாத்திரங்களை நடிச்சிருப்பாரு. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு வீடியோவில் ஒரு படத்தில் சிவாஜி சார் பதினான்கு வேடங்களை நடிச்சிருக்காரு. நீங்கள் எல்லாருமே இந்த படத்தை பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் அந்த படம் எது அப்படின்றதையும் அந்த பதினான்கு கதாபாத்திரங்கள் என்னென்னன்றதையும் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சாருடைய நடிப்பை பார்த்து யாராவது குறை சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவர் எவ்வளோ பெரிய நடிகர் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நம்ம வந்து சொல்லலாம். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த படத்தை பற்றி பார்த்துடலாம். சிவாஜியோட நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பி மாதவன் டைரக்ஷனில் வெளியான திரைப்படம் தான் ராஜபாட் ரங்கதுரை. இப்போ இந்த ராஜபாட் ரங்கதுரை படத்தை பார்த்த சிவாஜி ஃபேன்ஸ் எல்லாருமே ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பெக்டேஷனாக கண்டிப்பாக இதை வந்து ஃபீல் பண்ணோம். இந்த படத்தில் சிவாஜி சாருடைய கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாடக நடிகர் கேரக்டர். ஆனால் ஒரு நாடக நடிகராக இந்த படத்துக்குள்ளேயே சிவாஜி சார் நடித்தாலும் அந்த நாடகங்கள் நடிக்கிறார்ல அந்த ஒரு கதாபாத்திரங்கள் அதுக்கு இடையிலேயுமே நடிப்பில் வேறுபடுத்தி சிவாஜி சார் வந்து காட்டியிருப்பார். இப்போ இதே மாதிரி இன்றைக்கு ஜென்ரேஷனில் இருக்க ஒரு நடிகர் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பெருசாக பேச முடியாது. ஏன்னா ஒரு நாடக நடிகர் அவர் வந்து இவ்வளோ கெட்டப்பில் இந்த படத்தில் நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். இந்த படத்தில் நான் ஏன் சிவாஜி சார் வந்து நாடகத்திலே நடித்தாலும் அதை தனி கதாபாத்திரமாக பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கான காரணம் அதுதான்.
ஓ, அப்படியா?
ஃபஸ்ட்டு படம் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேடவன் கேரக்டரில் வந்திருப்பார். மேயாத மான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாங் வரும், அந்த ஒரு கேரக்டரில் வந்திருப்பார். அதுக்கப்புறம் அல்லி அர்ஜுனன் நாடகத்தில் அர்ஜுனனாக வந்திருப்பார். அதுக்கப்புறம் இந்த ஒரு பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீங்க,
இல்லை அம்பல ஸ்தலம் ஒன்றிருக்குதா.
இதில் வந்து நந்தான்ற கேரக்டரில் வந்து வந்திருப்பார். அதுக்கப்புறம் கண்ணகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடகம் வந்து போடுவார். அந்த நாடகத்தில் கோவலன் கேரக்டரில் வந்திருப்பார். ஸோ அந்த கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மதன மாளிகை பாட்டு வந்து அதுக்கடுத்து தான் வரும். அதுக்கப்புறம் வள்ளி திருமணம் நாடகம் வந்து நடக்கும். சிவாஜி சாருக்கும் உஷாநந்தினிக்கும் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன், வள்ளி திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடகத்தை வந்து நடத்துவாங்க. அந்த நாடகத்தில் வந்து முருகன் கேரக்டரில் சிவாஜி சார் வந்திருப்பார். அதுக்கப்புறம் ஆறாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஜிஞ்சனுக்கான் சின்னங்கிளி பாட்டு வந்து நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அந்த பாட்டில் வந்து ஒரு கேரக்டரில் சிவாஜி சார் நடனம் ஆடுவார். அந்த நாடகத்துடைய போஸ்டரை வந்து வெளியில் காட்டுவாங்க. அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா சம்பூர்ண ராமாயணம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு மேலே படித்து பார்த்தீங்கன்னா பபூன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது இதில் வந்து சிவாஜி சார் நடிக்கக்கூடிய அந்த ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னா பபூன் கேரக்டர். அண்ட் அதுக்கப்புறம் ஏழாவது ஹரிச்சந்திரா கேரக்டரில் வந்திருப்பார். அதுக்கப்புறம் எட்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கப்பல் முதலாளியாக இந்த ஒரு சீனில் வந்திருப்பார். இந்த சீனுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சீன் வந்து வரும். உண்மையிலே பயங்கர எமோஷ்னலாக வந்து இருக்கும். ஒரு தம்பிக்கு முன்னாடியே இப்போ நான் வந்து அண்ணா நடிக்க போகிறேன், நான் போடாத ஒரு வேஷம் இதுதான் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். ஆக்சுவலாக படம் பார்த்தவங்களுக்கு இதோடைய காரணம் என்ன அப்படின்றது தெரியும். படம் பார்க்காதவங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிறேன். ராஜபாட்டங்குதிரை ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் கொஞ்சம் ஏழை. அவருடைய தம்பி வந்து காலேஜில் படிச்சுட்டு இருப்பார். கஷ்டப்பட்டு தான் ராஜபாட்டங்குதிரை தம்பியை வந்து படிக்க வச்சுட்டு இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு ஆடம்பர குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டிலேயே வந்து வாழ்ந்துட்டு இருப்பார். எப்படி வாழ்வார் அப்படின்னா, தான் ஒரு பணக்கார வீட்டு பையன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி தான் வந்து வாழ்ந்துட்டு இருப்பார். அப்போ இவர் வந்து ராஜபாட்டங்குதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடக கலைஞனுடைய தம்பி தான் அப்படின்ற ஒரு உண்மையை ஒருத்தர் வந்து இவருடைய வீட்டில் வந்து போட்டு கொடுத்துருவாரு. இப்போ இவருடைய வீட்டில் போட்டு கொடுத்த உடனே இவருடைய மாமனார் வந்துட்டு கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாரு. இவர் ரோஷத்தில் நான் எங்கள் அண்ணன் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராஜபாட்டங்குதிரையை தேடி வராரு. வந்து ஆக்சுவலாக ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி தான் படத்தில். இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பணக்கார வீட்டு அண்ணன் மாதிரி வேஷம் போட்டு வந்து நடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தம்பி அண்ணன்ட்ட கேட்பார். அப்படி கேட்டதுனால சரி வேற வழி இல்லாமல் தம்பியோடைய நன்மைக்காக ஒரு பணக்கார வீட்டு கப்பல் முதலாளி மாதிரி வேஷம் போட்டுட்டு வருவார். அந்த ஒரு சீன் தான் இது. உண்மையிலே பயங்கரமாக இருக்கும் இந்த சீன் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் ஒன்பதாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஹாம்லெட் கதாபாத்திரம். இந்த கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் நடக்கிற அந்த ஒரு ஸ்டைலும் அவர் இங்கிலீஷ் பேசக்கூடிய அந்த ஒரு விதமும் பயங்கரமாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பத்தாவது பகத்சிங் இன்கிலாப் ஜிந்தாபாத் பாட்டு நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். இப்போ இதில் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, அட என்னப்பா இதில் சிவாஜி ஒரு நாடக நடிகராக தான் நடிச்சிருக்காரு, அதனால் அவர் பகத்சிங் அந்த பாட்டில் வந்து பகத்சிங்காக வராரு, அதுக்கு முன்னே ஹாம்லெட்னா அதில் அந்த நாடகத்தில் ஒரு நடிகராக வராரு, இதுதான் பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேட்பாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காட்டணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது இப்போ இந்த ஷாட்டில் சிவாஜி சார் நடக்கிறத பாருங்க, இதே இந்த கேரக்டரில் சிவாஜி சார் நடக்கிறத பாருங்க, அதே மாதிரி இந்த கேரக்டரில் சிவாஜி சார் நடக்கிறத பாருங்க.
உண்மையிலேயே அவர் நட சூப்பர்.
உங்களுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே தெரியும் அவர் நட சூப்பர்னு.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். நடிகர் திலகம் வந்து என்றைக்குமே நடிகர் திலகம் தான், அவரை மாதிரி யாருமே வந்து பண்ண முடியாது. ஸோ ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. பதினொன்றாவது பார்த்திங்க அப்படின்னா திருப்பூர் குமரன் கேரக்டர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நான் அவங்ககிட்ட வந்து ஒரு பதினொன்று கதாபாத்திரங்கள் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே சிவாஜி சார் படத்தில் நடித்த கதாபாத்திரங்கள். இதை தாண்டி ராஜபாட்டங்குதிரையே படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார்ல, அது வந்து பனிரெண்டாவது கேரக்டர். இந்த ராஜபாட்டங்குதிரை கதாபாத்திரத்தையே ரெண்டு விதமாக சிவாஜி சார் பண்ணியிருப்பார். நீங்கள் அந்த படத்தை வந்து நிறைய டைம் திரும்ப திரும்ப போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். எப்படின்னா சிவாஜி சார் அந்த ஒரு சத்திரத்துக்கு போவார் பார்த்தீங்கல்ல, ஸ்டார்டிங்லேருந்து சத்திரத்துக்கு போக வரைக்கும், அதாவது அவருடைய நாடக கொட்டைகள்லாம் வந்து ஜப்தி ஆகிடும், அவருடைய நிலைமையே வந்து பயங்கரமாக அடிமட்டத்துக்கு கீழே வந்து போயிடும். அந்த டைம் பீரியட் வரைக்கும் சிவாஜி சார் கொஞ்சம் வேறு மாதிரி இருப்பார். எப்படின்னா, இப்போ பார்த்தாலுமே ஒரு டென்ஷனோட, ஒரு சோகமாக, ஹேர் கட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன் அவர் நடக்கிறது பேசுறது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவாக அமைதியாக பேசிகிட்டு இருப்பார், அந்த மாதிரி இருக்கும். இதுவே அந்த மில்ல வேலை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு ரூபா போட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து நீங்கள் வந்து நாடகம் நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல. சொல்லிட்டு அவர் வந்து கீழேருந்து மேலே வந்திருப்பார்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார் போட்டிருக்க ட்ரெஸ் கோடு மாதிரி இருக்கும், அவருடைய ஹேர் கட் மாதிரி இருக்கும், அவர் பேசுகிற ஸ்டைல் மாதிரி இருக்கும், அவர் நடக்கிற நட கூட எல்லாமே மாறி இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு கேரக்டரில் ரெண்டு விதமாக டிஃப்ரென்ஸ் வந்து சிவாஜி சார் படத்தில் காட்டியிருப்பார். நான் அதுக்கு எக்ஸாம்பிளும் காட்ட போகிறேன். ஓகேவா? நான் வந்து சும்மா வாயில மட்டும் சொல்ல போகிறது கிடையாது, எக்ஸாம்பிளும் காட்ட போகிறேன். நீங்கள் இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். இது வந்து ராஜாப்பாட் ரங்கதுரையா கதாபாத்திரம் ஒன்று.
இன்னைக்கு புது நாடகம் அரங்கேற்றம். சீன் போட்டு ஒத்திக்க பார்க்கணும்.
இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா ராஜாப்பாட் ரங்கதுரை கதாபாத்திரம் இரண்டு.
ஏங்க, நீங்க இன்னைக்கு கண்டிப்பா நாடகத்துக்கு போய்தான் ஆகணுமா?
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு நடிகர் வந்து ஒரு பத்து கேரக்டர் நடிக்கலாம், ஏன் பதினொன்று கேரக்டர் கூட நடிக்கலாம். ஆனால் ஒரே கேரக்டரில் ரெண்டு விதமாக யாராவது நடிக்க முடியுமான்னு கேட்டிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக முடியாது. அது உலகத்திலே சிவாஜி சார் மட்டும் தான் முடியும் அப்படின்றது வந்து நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை நீங்கள் வந்து நார்மலாக பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த படத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நீங்கள் திரும்ப திரும்ப போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரியும். சரி, ஓகே, இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.